ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், இந்த அரசாங்கம் இந்த நாட்டை மீட்டு எடுக்கும் என்ற ஒரு கேரண்டியை தர முடியுமா என்று கேட்டதற்கு, கேரண்டியை என்னை தவிர வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் நிச்சயமாக இந்த அரசாங்கம் ஏனைய கட்சிகளை போன்று அல்லாமல் உச்சத்தில் இருந்த கட்சி இப்போது மிகப்பெரிய சரிவை சந்தித்து மூன்றே மூன்று பேரை மாத்திரம் பாராளுமன்றத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்பதை கேட்கக்கூடிய நேரத்திலே அற்புதமான பதிலை சொல்லியிருந்தார். எங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் வெவ்வேறான அப்பச்சிக்களை தேடி சென்றார்கள். சிங்கள ஊடகங்கள் மிகப்பெரிய செய்திகளாக மாற்றி வருவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம்.
එහිදී ඔහු LTTE නායක වේලුපිල්ලේ ප්‍රභාකරන් ගැන සඳහන් කර තිබුණේ මෙවැන්නක්.
අපි අපේ දෙයියෝ කියලා හිතන්නේ ප්‍රභාකරන්ව.
Diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது எமர்சன் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Short News வழங்கும் டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றும் கூட பல முக்கியமான நிகழ்வுகள் நாட்டிலே நடைபெற்றன. அவற்றை சுருக்கமாக உங்களுக்கு நாங்கள் தொகுத்து வழங்குகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் பிள்ளையான் சிஐடிக்கு வருகை தந்திருந்தார். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகளுக்காக வேண்டி வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி மீண்டும் ஒரு முறை இன்றைய தினம் பிள்ளையான் சிஐடிக்கு வருகை தந்திருந்தார். அவர் உள்ளே செல்வதற்கு முன்னால் பத்திரிகையாளர்கள் பல வினாக்களை அவரிடத்திலே தொடுத்தார்கள். அவர் அதற்கு பல பதில்களை சொல்லி இருந்தார். மீண்டும் இன்றும் உங்களை அழைத்தார்களா என்று ஒரு ஊடகவியலாளர் கேட்டதற்கு, ஆம், சேனல் 4 விவகாரம் சம்பந்தமாக என்னை அழைத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சாத் மௌலானா கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டு அதன் மூலமாகவே குண்டுகள் வெடித்தன என்ற விடயத்தை அசாத் மௌலானா அங்கே சொல்லியிருக்கின்றார். எனவே அது சம்பந்தமான விசாரணைகளுக்கு தொடர்ச்சியாக நான் அழைக்கப்படுகின்றேன். உண்மையிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும், 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னதாகவே இந்த நாட்டு மக்கள் அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள் நல்லாட்சி அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்று. அதற்கு நல்லதொரு உதாரணம் தான் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மொட்டு கட்சி அமோக வெற்றியை பதிவு செய்திருந்தது. எனவே இது ஒரு மொக்குத்தனமான விடயம். இது கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி செய்யப்பட்ட ஒரு சதி அல்ல என்பதை பிள்ளையான் பதிலாக சொல்லியிருந்தார். ஏன் இப்படி அடிக்கடி நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள் என்ற வினாவுக்கு அவர் சொன்ன பதில், யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி சிஐடி அடிக்கடி என்னை அழைக்கிறது, சிஐடி இப்படி என்னை அழைப்பது நாட்டுக்கு நல்லதல்ல என்ற விடயத்தை சொல்லிவிட்டு அண்டைய நாடான இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை தூர்நோக்கோடு செயல்படுகிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டியிருந்தார். கடந்த 1.5 மாதங்களுக்குள்ளால் அங்கே ஒரு பயங்கரவாத அமைப்பு தடை செய்யப்பட்டதாம். அதற்கு என்ன காரணம் என்று கேட்கப்பட்ட போது இந்தோனேஷியா, மலேசியாவை சார்ந்த அரசியல்வாதிகள் அங்கே வந்தார்களாம். எனவே நாட்டுக்கு அது அவ்வளவு ஆரோக்கியம் அல்ல என்பதற்காக வேண்டி ஒரு அமைப்பை தடை செய்தார்கள் என்ற விடயத்தை பிள்ளையான் சொல்லியிருந்தார். இது உண்மையிலே மண்டைக்கும் மசாலாவுக்கும் புரியாத ஒரு உதாரணமாக இருந்தாலும் அவர் அவருக்கு தெரிந்த சிங்களத்திலே எதை வைத்து அப்படி சொன்னாரோ என்பது எனக்கு சரியாக புரியவில்லை. உங்களுக்கு புரிந்தால் கொமெண்ட் பகுதியிலே பதிவு செய்யுங்கள். இதற்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? பிரதான சூத்திரதாரிகள் இருக்கிறார்களா என்ற வினாவுக்கு அவர் சொன்ன பதில், கண்டிப்பாக பிரதான சூத்திரதாரிகளை பற்றி எனக்கு தெரியாது, எனக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கும் இடையிலே எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அரசாங்கம் கண்டிப்பாக இதனை தேட வேண்டும், அரசாங்கத்தின் பொறுப்பு பிரதான சூத்திரதாரியை கண்டறிவது என்ற விடயத்தை சொல்லிவிட்டு இன்னும் ஒரு வினா அவரிடத்திலே தொடுக்கப்படுகின்றது. ஏற்கனவே இப்படியான ஒரு தாக்குதல் நடைபெறப் போவதாக தகவல்கள் கிடைத்தும் எங்களுடைய சில அதிகாரிகள் இதனை தவறவிட்டிருக்கின்றார்கள், இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்பதற்காம் அவர்கள் தவறவிட்டிருக்கின்றார்கள், இதை பற்றி ஷானியிடம் கேளுங்கள், இதை பற்றி ரவியிடம் கேளுங்கள் என்று தினாவட்டாக பேசியிருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம் பிள்ளையானுக்கும் இந்த விவகாரத்திற்கும் இடையிலே என்னென்ன தொடர்பு இருக்கின்றது அல்லது அவர் நிரபராதியா என்பதை நீதிமன்றம் சொல்லும் வரை நாங்கள் பொறுத்திருப்போம். டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நாங்கள் வழங்கப் போவது ரஞ்சன் ராமநாயக்க பற்றிய செய்தி. ரஞ்சன் ராமநாயக்க இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்தார். அவருடைய பழைய வழக்குகள் சம்பந்தமாக கொரோனா காலத்திலே அரிசி விநியோகம் செய்தது, அதே போன்று இன்னும் பல வழக்குகள் சம்பந்தமாக இன்றைய தினத்திலே நீதிமன்றத்திற்கு ஆஜரான ரஞ்சன் ராமநாயக்கவை ஊடகவியலாளர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். சுமார் 15 நிமிடங்கள் அவரிடத்திலே பல வினாக்களை தொடுத்தார்கள். அவரும் சளைக்காமல் பதில் சொல்லியிருந்தார். குறிப்பாக அவருடைய புதிய அரசியல் கட்சியை பற்றி கேட்கப்பட்டது. ஒரு மோசமான ஊழல் நிறைந்த கட்சியில் எப்படி நீங்கள் போட்டியிட்டீர்கள் என்று கேட்டதற்கு அவர் அப்படி ஒன்றும் இல்லை என்று மலுப்பலான பதில்களை சொல்லியிருந்தார். அதே போன்று நீங்கள் ஒரு பிரதான கட்சியிலே பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்கி இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பீர்களா என்று கேட்டதற்கு நிச்சயமாக சஜித்திடம் இருந்து அழைப்பு வந்தது. ஆனால் நான் அவ்வளவு விருப்பம் இல்லை, எனவே நான் ஒரு புதிய கட்சியிலே வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சில போது பெரும் பெரும் கட்சிகளிலே நான் கேட்டிருந்தால் லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்றிருப்பேன் என்று சொன்னார். அதே போன்று NPP கட்சியிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரவில்லையா என்று கேட்டதற்காம் வரவில்லை என்பதை தெளிவாக சொன்னார். அவரை யாரும் அழைக்கவில்லை, ஏனென்றால் அவருடைய காடர்களின் அடிப்படையிலே பழையவர்கள் இருக்கின்றார்கள், எனக்கு அவர்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதே போன்று ஊடகவியலாளர்கள் மடக்கி மடக்கி அவருடைய கட்சி சார்ந்த ஒரு ஊழல் நிறைந்த ஒரு கட்சி என்பதை கேட்கும் போதெல்லாம் அவர் அதற்கு தெளிவான பதில்களை சொல்லாவிட்டாலும் மலுப்பலான பதில்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக 25 மாவட்டங்களில் நாங்கள் போட்டியிடவில்லை, 9 மாவட்டங்களில் மாத்திரம் நாங்கள் போட்டியிட்டு 84,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். ஒரு மாதம் நிரம்பிய கட்சி இது. அக்டோபர் மாதம் 9ஆம் திகதி பதிவு செய்யப்பட்ட கட்சி. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்றம் தேர்தல் நடைபெற்றது. இந்த குறுகிய காலத்திற்குள் 84,000 வாக்குகளை நான் பெற்றது மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பதாக சொல்லியிருந்தார். அதே போன்றும் அவரிடத்திலே தொடர்ந்தும் கேட்கப்பட்டது, எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அல்லது மாகாண சபை தேர்தல்களிலே போட்டியிடுவீர்களா அல்லது ஓய்வை அறிவிப்பீர்களா என்று கேட்டதற்கு, கண்டிப்பாக நான் அரசியலில் இருந்து ஓய்வை அறிவிக்க மாட்டேன். யார் யாரோ எல்லாம் பயந்து ஒதுங்கி தேர்தலுக்கே வரவில்லை, ஆனால் நான் தைரியமாக வந்தேன். ராஜபக்சாக்களுடைய பெயர்களை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் தற்போதைய அரசாங்கத்தை மெச்சி பாராட்டி பேசியிருந்தார். திருடர்களை பிடிக்க முடியுமான அரசாங்கம் இந்த அரசாங்கம் மாத்திரம்தான். இவர்களை பற்றி நான் ஒருபோதும் விமர்சனம் செய்ததே கிடையாது. கடந்த காலங்களில் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். இந்த அரசாங்கத்தை நான் எப்போதுமே பாராட்டி இருக்கின்றேன். சுனில் ஹந்துன்னெத்தி என்னுடைய நண்பர், லால்காந்த் என்னுடைய நண்பர், விஜித ஹேரத் எப்போதுமே என்னை பாராட்டக்கூடிய என்னுடைய நண்பர், அனுரகுமார திசாநாயக் என்னுடைய நண்பர். அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். அவர்கள் நிச்சயமாக திருடர்களை பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என்று சொல்லியிருந்தார். அதே போன்று ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், இந்த அரசாங்கம் இந்த நாட்டை மீட்டு எடுக்கும் என்ற ஒரு கேரண்டியை தர முடியுமா என்று கேட்டதற்கு, கேரண்டியை என்னை தவிர வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் நிச்சயமாக இந்த அரசாங்கம் ஏனைய கட்சிகளை போன்று அல்லாமல், ஏனைய பழமையான கட்சிகளை போன்று அல்லாமல், இவர்கள் வித்தியாசமான குணாதிசயங்களை கொண்டவர்கள், வித்தியாசமான கொள்கை கோட்பாடுகளை கொண்டவர்கள். எனவே இவர்கள் நிச்சயமாக திருடர்களை பிடிப்பார்கள் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அதே போன்று எதிர்வரக்கூடிய காலங்களில் தான் மைக் சின்னத்திலேயே போட்டியிடப் போவதாகவும் சொல்லியிருந்தார். டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நாங்கள் வழங்க போவது ரவி கருணாநாயக்க நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பு பற்றி. உங்களுக்கு தெரியும், புதிய ஜனநாயக கட்சி சிலிண்டர் சின்னத்திலே தேசிய பட்டியலிலே ரவி கருணாநாயக்க இப்போது பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான விடயமாக அது பேசப்பட்டு வருகின்றது. சிலர் சொல்லுகின்றார்கள் சட்டவிரோதமாக இவர் சிலிண்டர் சின்னத்தினூடாக பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள் என்று. ஆனால் இன்னும் சிலர் சொல்கின்றார்கள் அவர் செய்ததில் எந்த விதமான பிழையும் இல்லை என்று. எது எவ்வாறோ ஹரீன் பெர்னாண்டோ மிக தெளிவாக சொல்லியிருந்தார், ரவி கருணாநாயக்க சட்டப்படியே அந்த தேசிய பட்டியலுக்கூடாக பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார். எங்களுடைய கட்சி இன்னும் சில விடயங்களை தேசிய பட்டியலுக்குள் அவருடைய பெயரை போடுவதற்கு முன்னால் சிந்தித்திருக்க வேண்டும் என்ற விடயங்கள் சொல்லப்பட்டது. ஊடகவியலாளர்கள் ரவி கருணாநாயக்கவிடமும் பல கேள்விகளை தொடுத்தார்கள். இது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் உங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு டீலா என்று கேட்டதற்கு நிச்சயமாக இல்லை, உங்களுக்கு வேண்டுமான பதில்களை நீங்கள், உங்களுக்கு வேண்டுமான விடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படி இல்லை என்று சொல்லியிருந்தார். அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் நான் பாராளுமன்றம் சென்றதிலே 99% வீதமானவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். ஒருவர் இருவர் மூவர் தான் என்னை விமர்சித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பயம், ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி எனக்கு வந்துவிடுமோ என்ற பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே இதில் எந்த விதமான சட்டவிரோதமும் இல்லை. எனவேதான் இப்போது கடந்த 2-3 நாட்கள் அவர்களுடைய சத்தம் இல்லாமல் இருக்கின்றது என்ற விடயத்தை ரவி கருணாநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சிலிண்டர் சின்னத்திலே இன்னும் ஒரு தேசிய பட்டியலுக்கான இடம் இருக்கின்றது. யார் பாராளுமன்றம் செல்ல போகிறார் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் அடுத்ததாக நாங்கள் வழங்கப் போவது SLPP சம்பந்தமான ஒரு செய்தி. இன்று அவர்களுடைய கட்சி காரியாலயத்திலே நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் இடம் சரமாரியான கேள்விகளை ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர் பல பதில்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக இன்றைய நாளிலே ஏன் ஒன்று சேர்ந்தீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் கண்டிப்பாக தேர்தலிலே தோல்வி அடைவோம் என்பதை தெரிந்திருந்தும் எங்களோடு பெருவாரியான மக்கள் ஒன்றிணைந்திருந்தார்கள், அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எனவே தான் நாங்கள் இன்றைய தினத்திலே ஒன்று சேர்ந்தோம். அது பற்றி பேசுவதற்காக வேண்டியும் எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எப்படியான கொள்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், எப்படியான விடயங்களை நாங்கள் முன்னால் எடுத்து செல்ல வேண்டும் என்பது சம்பந்தமாக ஆலோசிப்பதற்காக வேண்டியே நாங்கள் ஒன்று சேர்ந்தோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஊடகவியலாளர் ஒருவர் பசில் ராஜபக்ஷ மீண்டும் எப்போது நாட்டுக்கு வருவார் என்ற கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கு அவர் பசில் ராஜபக்சவுக்கும் இந்த கட்சிக்கும் இடையிலே எந்த தொடர்பும் இல்லை, இந்த கட்சியிலே அவர் எந்த பதவியிலும் இல்லை, அப்படியான ஒருவரை பற்றி எல்லோரும் ஏன் தான் இப்படி வினாக்களை தொடுக்கிறீர்கள் என்பதை மடக்கி ஊடகவியலாளர்களிடத்திலே கேட்டபோது ஊடகவியலாளர்கள் சொன்னார்கள், இல்லை, பசில் ராஜபக்ச தான் இந்த கட்சியின் ஸ்தாபகர், அவர் உருவாக்கிய கட்சி இது, எனவே தான் நாங்கள் அவரை பற்றி கேட்கின்றோம் என்று சொன்னதற்கு சாகர காரியவசம் திருப்பி பதில் சொல்லியிருந்தார். ஆம், அவர் உருவாக்கிய கட்சி தான். அவர் ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் இந்த கட்சியை வழிநடாத்தினார், மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார், 3-2 பெரும்பான்மையை பெற்றுக் கொடுத்தார். பாராளுமன்ற தேர்தலில் இந்த கட்சியை வழிநடாத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அது மாத்திரமல்லாமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் இந்த கட்சியை வழிநடாத்தி வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். உண்மை. ஆனால் இப்போது அவருக்கும் இந்த கட்சிக்கும் இடையிலே எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் விரும்பிய நேரத்திலே நாட்டுக்கு வருவார் என்று பதில் சொல்லியிருந்தார். அதே போன்று உங்களுடைய கட்சி உச்சத்தில் இருந்த கட்சி இப்போது மிகப்பெரிய சரிவை சந்தித்து மூன்றே மூன்று பேரை மாத்திரம் பாராளுமன்றத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்பதை கேட்கக்கூடிய நேரத்திலே அற்புதமான பதிலை சொல்லியிருந்தார். எங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் வெவ்வேறான அப்பச்சிக்களை தேடி சென்றார்கள். அது மிகப்பெரிய கட்சிக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் செய்யப்பட்ட சதி. இது மிகப்பெரிய ஒரு காரணம். அதே போன்று இன்னும் பல முடிவுகள், நாங்கள் எடுத்த பிழையான முடிவுகள், உரம் விடயத்திலே நாங்கள் எடுத்த முடிவு, கொரோனா காலங்களிலே நாங்கள் பொருளாதார ரீதியாக எடுத்த முடிவு, இது போன்ற முடிவுகளினால் எங்களுடைய கட்சி சரிவை சந்தித்திருக்கின்றது. அவற்றை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நிச்சயமாக சரி செய்து முன்னால் வருவோம் என்று சொல்லியிருந்தார். இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் இறுதியாக நாங்கள் வழங்க போவது வைத்தியர் அர்ஜுனா பற்றிய செய்தி. உங்களுக்கு தெரியும், நான் நேற்றைய நிகழ்ச்சியிலும் சொல்லியிருந்தேன், எதிர்வரக்கூடிய நாட்களிலே மறுக்க முடியாத ஒரு நபராக டாக்டர் அர்ஜுனா மாறுவார். அவர் பாராளுமன்றத்திலே அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய லைவ் வீடியோஸ், இப்படி பல விடயங்களை நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக கடந்த காலங்களிலே தமிழ் ஊடகங்களிலே மாத்திரம் அவரை பற்றி பேசப்பட்டாலும் கூட இப்போது சிங்கள ஊடகங்கள் அவரை பற்றி தேட ஆரம்பித்திருக்கின்றது. அவருடைய கடந்த கால பேச்சுக்கள், அவர் LTT அமைப்பை பற்றி பேசிய விடயங்கள், அதனுடைய தலைவரை பற்றி பேசிய விடயங்களை எல்லாம் இப்போது சிங்கள ஊடகங்கள் மிகப்பெரிய செய்திகளாக மாற்றி வருவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம்.
එහිදී ඔහු LTTE නායක වේලුපිල්ලේ ප්‍රභාකරන් ගැන සඳහන් කර තිබුණේ මෙවැන්නක්.
අපි අපේ දෙයියෝ කියලා හිතන්නේ ප්‍රභාකරන්ව. හේතුව එයා අපේ වෙනුවට රණ්ඩු වුණා ආණ්ඩුවත් එක්ක. දෙවෙනි එකක් තමයි එයාගේ වෙනුවට 44,000 මිනිස්සු නිකම්ම නැති වුණා. ඕගොල්ලෝම හිතලා බලන්න දැන් NPP JVP කට්ටිය ගොඩක් මැරුණා ඒ කාලේ. එතකොට ඕගොල්ලෝ අනිවාර්යෙන් ඒගොල්ලෝ නැති වෙච්ච දවස ඕගොල්ලෝ දුක් විඳිනවානේ. ඒ වගේ අපි දෙමළ මිනිසුත් අපි එකම ඉල්ලන්නේ දැන් අපිට ඕනේ අපේ වෙනුවට මැරිච්ච මිනිස්සුව අපි රෙස්පෙක්ට් එකක් දීලා එතකොට ඒ වදින්නයි දුක් විඳින්නයි අඩන්නයි අපි ඉල්ලන්නේ.
அது மாத்திரமல்லாமல் பலரும் அவரை பற்றி சமூக வலைத்தளங்களிலே எழுதியிருந்தாலும் கூட நான் ஒருவருடைய பெயரை மாத்திரம் சுட்டிக்காட்டுகின்றேன். சட்டத்தரணி அமில எகொடகமாவத்த என்று சொல்லக்கூடிய ஒரு சிங்கள சட்டத்தரணி அவருடைய ஃபேஸ்புக் பதிவிலே எழுதியிருக்கின்றார். இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வடக்கின் பல இனவாதிகளை துரத்திவிட்டோம், விரட்டிவிட்டோம், இனவாத அரசியலுக்கு நாங்கள் முடிவு கட்டிவிட்டோம். ஆனால் Dr அர்ச்சுனா போன்ற ஓரிருவர் இன்னும் இருக்கின்றார்கள், அவர்களுடைய இனவாத சிந்தனைகள் வெல்லப்போவதில்லை என்ற ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். எனவே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், Dr அர்ச்சுனாவுடைய இந்த விடயங்கள் தமிழ் மக்களை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்காமல் இருக்க வேண்டும். தமிழ் மக்கள், குறிப்பாக யாழ் மக்கள் அவரை பெரியோர் எதிர்பார்ப்போடு பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். எதிர்வரக்கூடிய நாட்களிலே வைத்தியர் அர்ச்சுனா இது பற்றி சிந்திக்க வேண்டும், அவர் சார்ந்தவர்கள் இது பற்றி அவரிடத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டுக்கும் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கும் பயனுள்ளவராக வைத்தியர் அர்ச்சுனா மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவா. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அளவில் இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.